ஏய், ரொம்ப ஹைட்டெல்லாம் தூக்க கூடாது.
ஏய், சொந்தக்காரல பார்த்து இறக்கிட கூடாது, அதையும் பாத்துக்க. பாடி
ஏய், ரொம்ப ஹைட்டா தூக்குறாங்களே, இதெல்லாம் ஒண்ணும் சரிப்பட்டு வராதா?
எத்தனை பேர் இருக்கீங்க?
என்ன ஒரு ஆளு
ஆ, நில்லா. ஏய், இவங்க ஹைட்டுக்கெல்லாம் நாம ஒத்து வர மாட்டோம். ஒரு லெவலான ஹைட்டை விடுங்கப்பா. ஆ, நான் தனியா குள்ளமா இருக்கிறவங்க கூட தான் நிப்பேன்.
சரி வாங்க வாங்க. அப்பாவை கை தாங்களா கூட்டு வராதம்மா, ஜிலேபி தான் சாப்பிட போறாரு, பயப்படாத.
உனக்கு ஒண்ணும் பண்றல இந்த
எத்தனை பேர் இருக்கீங்க? எத்தனை கட்டி இருக்கிறீங்க?
அஞ்சு அஞ்சு.
அஞ்சுக்கு அஞ்சு பேர் இருக்கீங்களா?
ஆமா ஆமா,
உங்க டார்கெட் ஃபுல்லா ஜிலேபி சாப்பிட்றது தான் இருக்கணும்.
சாப்பிடணும்.
பாருங்க, counting start.
Jalebi.
One two three. புறங்கையா கையை இங்க வாங்க வாங்க, அந்த அவுட்டு கேட்ச் இல்லை, இங்க வாங்க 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 வாங்க. ஏய், இது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆமா, புறங்கைய கட்டணும். ஓகே ஓகே, அட்ரா அட்ரா, தூள்றா தூள்றா தூள்றா. அப்பா வெறி கொண்டு திங்கிற மதம் பிடிச்ச யார மாதிரி போனவனே டப்புன்னு முடிச்சுட்டாரு. அதான் அதான். ஆ சரி சரி, பி பேக்கி என்ன அடுத்து யாரு? ரெண்டு, என்ன ஒண்ணு, ஏ கைய சரி மூணு. ஓகே, எப்ப இது மூணு பரிசு அப்படியே போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு அப்படியே போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு போட்டுருங்க. ஆமா, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வேற அணியில இருக்கிறாங்க
பின்னாடி நில்லு, நீ பின்னாடி நில்லு.
பாருங்க. கயிறு இழுக்கிற போட்டி இடையில ஒரு கோட்டை போடுங்க, அந்த கோடு வரைக்கும் வரணும். அதை பாருங்க. ஃபர்ஸ்ட்
அவன் அங்க இருக்கட்டும்.
கோலப்பொடியை போட்டு அந்த கோடு டச் ஆகுற மாதிரி தான் இழுக்கணும்.
ஆ, ரிப்பன் ஏதாவது ஒண்ணு கொடு. சால் ஏதாவது ரிப்பன் ஏதாவது துணி ஒண்ணு கொடு, சீக்கிரம் கொடு.
இல்ல இல்ல குறைச்சிடும் குறைச்சிடும், விட மாட்டேன்.
எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஆறு. நீ நில்லுமா, நில்லு. ரெண்டு, நீ நில்லு.
இந்த இந்த கோட்டுக்கு போயிடக்கூடாது,
நாலு, ஆறு. நீ வா, நீ அந்த அந்த டீம். ஏழு ஏழு பேர். ஆ, ஏழு ஏழு பேர் முடிஞ்சு.
கூடாது,
ஏழு ஏழு பேர் முடிஞ்சு. மத்தவங்க வெளியே போய். ஏழு.
இங்க கொண்டாந்து காப்பாத்து யாருங்களா?
ஆ, ஏழு பேர் மட்டும்தான். ரெண்டு, நாலு, ஆறு, ஏழு. முன்னதெல்லாம்
டீமை காப்பாத்த போறல.
கை நீட்டு. ஒவ்வொருத்தருக்கு முதுகு பின்னாடி கை நீட்டு. கை நீட்டு முதுகு பின்னாடி.
பாலுங்க, கயிறை ரெண்டா மடிச்சு,
ஆ
ரெண்டா முடிச்சா பத்தாது.
இல்ல ரெண்டா மடிச்சு சென்டர் பகுதியில வேற எதே கலரை கட்டி விட்டுருங்க. அப்பதான் வந்து துணி இருக்கா?
ஆ ஆ, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
ஓகே.
வா வா, முன்னாடி வா, முன்னாடி முன்னாடி வா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா, முன்னாடி வா.
புடிப்பா, பொடி பொடி பொடி.
ஆ நில்றா. கொஞ்சம் கேப் விட்டு நில்லு.
வடம் ஜல்லிக்கட்டு,
இழுக்காத.
வடம் ஜல்லிக்கட்டு மாதிரி தான் கயிறு இழுக்கிற போட்டி.
இழுக்காத, இழுக்காத.
இந்த கோட்டை சென்டர்ல ஒரு கோடு போட்டு பாருங்க, அந்த கோட்டை தாண்டி போற வின்னிங். ஆமா, கோட்டை தாண்டி யாரு ஒரு ரெண்டு டீம்ல ஒரு டீமை கோட்டை தாண்டி இழுக்கிறீங்களோ, எந்த டீம் இழுக்கிறாங்களோ அவங்க வின்னிங்.
ஏய், இழுக்காத.
பாரு, இழுக்க கூடாது.
இங்க பாரு.
ஒன் டூ த்ரீ சொல்லும் போது தான் நீங்க இழுக்க ஸ்டார்ட் பண்ணணும்.
எல்லாம் பாருங்க. அதாவது இந்த பாரு, இழுன்னு சொன்னாதான் இழுக்கணும்.
லைனா போக கூடாது.
அதுக்கு முன்னாடி இழுத்து கைக்கு வலிக்கிற மாதிரி தான் விட்டுருங்க. கை அறுத்துக்காதீங்க, சரியா? ரெடியா?
கை வலிக்காது, பிள்ளைகளை நல்ல திறமையான பிள்ளைதான்.
ரெடியா?
ஒன் டூ த்ரீ. கயிறு அந்த போது ஏ அப்போ சாமி அப்பா இந்த கயிறெல்லாம் பத்தாதப்பா.
டபுள்.
டவலை கொடுத்துருங்க.
ஏய், நீ பின்னாடி வா.
சென்டர் பாயிண்ட் டவலை தான். சென்டர் பாயிண்ட் டவலா இருந்தா கூட ஆப்போசிட் அணி கோட்டை தாண்டிச்சுன்னா அவுட்டு. ஆப்போசிட் அணி கோட்டை தாண்டிச்சுன்னா அவுட்டு.
இங்க பார், இந்த பக்கம் கோடு வந்துருச்சுன்னா நீங்க ஜெயிச்சீங்க. இந்த டவல் இந்த பக்கம் வந்தா நீங்க ஜெயிச்சீங்க.
டவல் கிடையாது, டவல் கிடையாது. டவல் சென்டர் பாயிண்ட் தான். முன்னாடி பிடிச்சிருக்கிறவங்க கோட்டை தாண்டக்கூடாது. கோட்டை தாண்டினாங்கன்னா அவுட்டு, அவ்வளவுதான்.
ரெடியா?
கோட்டை தாண்டினா அவுட்டு. ஒன் டூ த்ரீ சொல்லும் போது தான் இழுக்கணும். இருங்க இருங்க, wait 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 wait. One two three. ஐயோ, ரெண்டாவது கயிறு அந்த போச்சு. ஏ நல்ல கரங்களை தட்டுங்கப்பா, நம்ம பிள்ளைகளுக்கு கரங்களை தட்டுங்கப்பா. ரெண்டு கைத்தையும் அறுத்துருக்காங்கப்பா. அட சாமி, ஏய் என்னய்யா அது, ராலியாவே இழுப்பாங்களாட்டுருக்க. அட சாமி, அடப்பா போனப்பா அடுத்த கயிறு. இது இப்போதைக்கு விளையாட்டு முடியாதாட்டுருக்க. இந்த விளையாட்ட முடியாம அடுத்த விளையாட்டுக்கு வண்டி நகராது. போடு ரோப்பை போட்டு விடுங்க. இல்லைன்னா பாருங்க, நம்ம பிள்ளைங்க மூணு கைதை அத்துட்டாங்க பாருங்க. மூணு கயிறு அத்து போனதுனால இனி நாலாவதா சேலைய போட்டிருக்கான். சேலை அந்து போனா நாங்க பொறுப்பல்ல. சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? கோட்டை தாண்டி யாரு போறாங்களோ அவங்க அவுட்டு. நல்லா பாத்துங்க. One two three.
இல்ல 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 ஓ பாடுறா, பார்த்து பார்த்து பிள்ளை குட்டி சிங்க குட்டிங்க இழுத்து தள்ளிட்டாங்கப்பா. அடா அடா சாமி, மூணு கைது அத்துவீங்க பாரு, நாலாவது சேலை அக்க முடியல அவங்களால. சரி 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 ஓகே. சின்ன குழந்தைங்க முடிஞ்சா? ஆமா, ப்ளூ கலர் சேலை ஆரணி பட்டு, மெரூன் கலர் சேலை காஞ்சிபுரம் பட்டு. கரெக்டா இருக்காங்களா கோபிசாமி? ரெண்டு பக்கமும் ஆளு சரியா இருக்கான்னு பாருங்க. அதே பேர் தான் இங்க இருக்கணும். ரெண்டு பக்கமும் ஆறு ஆறு பேர் தான் நிக்கணும். நல்லா கேட்டுங்க. நீங்க சென்டர்ல இருக்கிற கோட்டை தாண்டிட்டீங்கன்னா நீங்க அவுட்டு. பாப்பா சின்ன குழந்தைகளா வேண்டாம் தங்கம், சின்ன குழந்தைகளா வேண்டாம், உங்களால இழுக்க முடியாது. ரெண்டு பக்கமும் ஆளு ஆவரேஜா நிக்கணும், பாத்துங்க.
சின்ன பசங்க வேணாம், சின்ன பசங்க வேணாம்,
சின்ன பசங்க வேண்டாம். புடிங்க புடிங்க. அங்க எத்தனை பேர் இருக்கீங்க? எத்தனை பேரு? ஆரணி பட்டு புழு கலர் சேலை எத்தனை பேர் இருக்கீங்க? காஞ்சிபுரம் பட்டு மெரூன் சேலை. அக்கா குப்புசாமி அக்கா, நீங்க ஆட்டத்துல இருக்கிறீங்களா? இல்ல ஓரமா நிக்கிறீங்களா தெரியல.
அட புள்ளைய விட்டுருங்க, பெரிய ஆளை ஒண்ணு விடுங்க. போன வாங்கம்மா, நீ நேரம் பார்த்தா போனை கொடுத்து திம்சம் பண்ணிட்டுக்கிற.
இப்போ யாராரு வீட்டுக்காரர் மேல கோபம் இருக்கு? சும்மா காமெடிக்காக தான் சொன்னேன், அதெல்லாம் மனசுல வச்சுட்டா இழுக்கப்படாது, சரியா? போட்டினா போட்டி தான், கோட்டை தாண்டவங்க அவுட்டு. நல்லா பாத்துங்க, கோட்டை தாண்டினா out. Counting start,
மியூசிக்க போடுப்பா.
one two three. ஆட்ரா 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 ஆட்ரா. ஆரணி பட்டா காஞ்சிபுரம் பட்டா. பாரு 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 பாரு, மோதி பாருடா. ஓ அதான்டா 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 அதான்டா. ஓய் அடா சாமி, என்ன இழுப்புடா அப்பா. இழுங்கப்பா, நல்லா கரங்களை தட்டுங்க, கரங்களை தட்டுங்க, நல்லா உற்சாகப்படுங்க. இழுங்க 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 அக்கா, இழுங்கக்கா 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 இழுங்க இழுங்க. ஏ இடையில ஆளு யாரும் வரக்கூடாது தம்பி. ஓரமா நிக்கிறவங்க ஓரமா போங்க, ஓரமா நிக்கிறவங்க ஓரமா போங்க. பாருங்க, இழுங்க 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 இழுங்க, நல்லா இழுங்க, நல்லா இழுங்க.
ஆடாடாடாடாடா. காஞ்சிபுரமா ஆரணியா? காஞ்சிபுரம் பட்டா ஆரணி பட்டா? ஏய், காஞ்சிபுரம் பட்டாப்பா, காஞ்சிபுரம் பட்டா ஆரணி பட்டா? என்னாச்சு என்னாச்சு? இழுங்க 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 இழுங்க. என்னாச்சு? இழுங்கப்பா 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 இழுங்கப்பா. ஓகே ஓகே ஓகே. யாரு ஜெயிச்சு?